ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி Srirangam special sambara dosa எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்காங்க முதல்ல சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து 1 கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து. அதை நல்லா கழனி பணிஞ்சிருங்க. கழனி பணிஞ்சு நான் ஒன்றா தான் ஊற போட்டேங்க. உளுந்தையும் நல்லா கழனி பணிஞ்சு இந்த மிதக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுறணும். போட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற போடுங்க. அப்போ தாங்க அது கருப்பு உளுந்து நனையும். அரிசி நனைஞ்சிரும், உளுந்து நனையாது. அதனால் 8 மணி நேரமாவது போடணும். போட்டுட்டு கிரைண்டரில் தான் நான் ஆட்டினேன், மிக்சியில் ஆட்டலை. மிக்சியில் ஆட்டினா மாவு கொஞ்சம் தான் இருக்கும். கிரைண்டரில் ஆட்டினா தான் மாவு நிறையா பத பதன்னு பொங்கிக்கிட்டு நிறைய மாவு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கூட 2 தோசையாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு ஆட்டுங்க. ஆட்டி கிரைண்டரில் ஆட்டி இப்படி கலக்கி ஒரு 8 மணி நேரம் வச்சுட்டேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு குளிர்ந்த நேரம் மாவு புளிக்காது. அதனால் கொஞ்சமாவது புளிச்சாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தான் மாவு பொங்கையும் செய்யும் பார்த்தியலா. அதனால் இப்போ இதுக்கு தாளித்து ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. சுக்கை நல்லா இடி உரலில் இடித்து இந்த சல்லடையில் வச்சு கொஞ்சம் அப்படியே அரித்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன், பெரிய ஸ்பூனுக்கு தான். அப்புறம் 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அதையும் நல்லா கொர கொரப்பாக இடித்து எடுத்து வச்சுக்கிட்டு சட்டியில் 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றி அதில் வறுத்து மிளகு சீரகம் சுக்குத்தூள் கருவேப்பிலை அதையும் போட்டு எண்ணெயில் நல்லா சிம்மில் வச்சே பொரிங்க, கருகிடக்கூடாது. பொரிஞ்சு மாவில் ஊற்றிடணும் பார்த்துக்கிடுங்க. ஒருக்கா இதே மாதிரி கருப்பு உளுந்து இருந்தால் நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் உரைப்பு அதிகமாக போட்டு செய்யுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துருங்க. தோசை தொட்டுக்கே வேண்டாம், 2 தோசை தின்னாலே போதும், நல்லா இருக்குது. அதனால் இதையும் போட்டு நல்லா நல்லா எண்ணெயெல்லாம் நெய்யாக வடிச்சு ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கலக்கிக்கிடுங்க. தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் நெய் இல்லைன்னா எண்ணெய் செய்யலாம். நான் நெய் இருந்தது நெய்யில் தான் ஊற்றினேன். ஊற்றி ரொம்ப ராவக்கூடாது பார்த்துக்கிடுங்க. கொஞ்சமாக அப்படி ராவி கொஞ்சம் திக்காகவே இருக்கணும் இந்த தோசை, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோசை சாப்பிடுங்களே. ஒரு நாள் கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதுக்கு மல்லி சட்னி, கார சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க. கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.